தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இப்போல்லாம் சமீப காலமாக நீங்கள் செய்திகளை பார்க்கும்போது தங்கத்தோட விலை சார்ந்த செய்தியை கேட்குறப்ப பல பேருக்கு ஹார்ட் அட்டாக்காக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ராக்கெட்டை விட அதிகமான வேகத்தில் தங்கத்தோட விலை பீக்குக்கு போயிட்டு இருக்குங்க. இதுக்கான காரணங்கள் என்னென்ன? இன்னொரு பக்கம் வெள்ளியும் பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு பாருங்க இந்த டைம்ல. இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம சென்னையில் ஒரு கிராம் ஆபரண தங்கம் இருக்குல்ல, அதோட விலை எவ்வளோ தெரியுமா? பதினோராயிரத்து நானூறு ரூபாய். ஓகேவா? ஆபரண தங்கத்தோட விலையை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். பதினோராயிரத்து நானூறு ரூபாய் ஒரு கிராம். இதே ஒரு சவரனுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா நூற்று இருபது ரூபாய் அதிகரிச்சு தொண்ணூற்று ஓராயிரத்து இருநூறு ரூபாய் நிக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் அந்த மாதிரி தெரியுதுல, வந்துருச்சு. அது அப்படின்னு சொல்றேன். சேதாரம், டாக்ஸி இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா இந்தா வந்துடும் ரவுண்டா ஒரு லட்சம் அப்படின்ட்டு. ஒரு சவரன் நகை ஒரு லட்சம் வரும்னு எதிர்பார்த்திருப்போமா? ஆனா வந்துருச்சுல. ஆனா சில மாதங்களுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம் கண்டிப்பா ஒரு லட்ச ரூபா தொட்டுரும்னு. ஆனா நம்ம எஸ்டிமேட் பண்ணதை விட ரெண்டு மாசம் முன்னாடியே இந்த ஒரு லட்சத்துக்கு வந்து நிக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. இந்த சேதாரம் வரிலாம் சேர்த்து ஒரு லட்சம் சொன்னோன்னா, இதுக்கப்புறம் இந்த ஒரு சவரன் தங்கத்தோட அந்த ஒரு ஆரம்ப கட்ட விலை இருக்குல்ல, அதுவே ஒரு லட்சம் வந்தாலும் ஆச்சரியப்படுத்திக்கலைங்க இந்த வருஷம் முடியறதுக்குள்ள. அந்த அளவுக்கு தான் தங்கத்தோட விலை ஒரு நாளைக்கு ரெண்டு முறைன்னு சேஞ்ச் ஓவர் அப்படி நடந்துகிட்டு இருக்கு. இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிறதுக்குள்ளேயே கூட தங்கத்தோட விலை இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி இருக்கலாம். ஆனா ஏறுறதை காட்டிலும் இறங்குறது கம்மியாக தான் இருக்குல்ல. ஓகே, இந்த விலை இப்போ சொன்ன பார்த்தீங்களா, இது இன்னும் சில மாதங்களை ரெட்டிப்பாகிற வாய்ப்பு இருக்குன்னு நான் மட்டும் இல்லைங்க, நிறைய பொருளாதார நிபுணர்கள் அடிச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா உலகம் முழுக்க எந்த அளவுக்கு அன்சர்டனிட்டி நிலவிக்கிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு தங்கத்தோட விலையும் பீக்குக்கு போகுன்றாங்க. நாம இதை பார்த்தே பல பேர் நெஞ்ச பிடிச்சிட்டோம். ஆனா இன்னும் இதை விட அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த வருஷம் மொத்தமா முடியல, ஆனா இது வரைக்குமே எடுத்துக்கிட்டீங்கன்னா தங்கத்தோட விலை ஐம்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு சதவீதம் உயர்ந்திருக்குங்க. ஒரு வருஷம் முடியறதுக்குள்ளேயே இவ்வளோ பெரிய மேசிவான ரீச்சை பார்த்துருக்கோம். ஏழைகளுக்கு எட்டா கனியாதான் தங்கம் இப்ப மாறி நிக்குது. நிறைய குடும்பங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்து அவங்களோட முதல் தாட்டு எங்கெங்க போய் நிற்கும்? தங்கத்துக்கிட்ட. ஆனா இதுக்கப்புறம் தங்கம் சார்ந்த நினைப்பு உங்களுக்கு வரக்கூடாதுன்ற மாதிரி தான் ரேட்டு மேலே மேலே போய்கிட்டு இருக்கு. இந்த இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்களே, அவங்களோட மைண்ட் செட்டை நீங்க புரிஞ்சுக்க ட்ரை பண்ணிருக்கீங்களா? சொல்றேன்.
முதல்ல அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணும், இது அவங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாக இருக்கும். ரெண்டாவது ரிஸ்க் இருக்குல்ல, அதை முடிஞ்ச அளவுக்கு ரெடியூஸ் பண்ண பார்ப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்றதா இருந்தா, இப்போ ஸ்டாக்ஸ்ல அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்கன்னு வைங்க. இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு ஸ்டாக்ஸை வாங்கிட்டாங்க, அது ஒரு மூணு மாசம் வரைக்கும் மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் மேலே போய் நின்று காட்டுது. அந்த அளவுக்கு ஸ்டாக்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் இன்வெஸ்டர் என்ன பண்ணுவாரு, ஏ நாம இப்பயே ஒன்றும் இதை தள்ளி விட்டுருவானா, இருக்கட்டும் இருக்கட்டும் இன்னும் ரெண்டு மூணு மாசம் வெயிட் பண்ணுவாப்ல. அப்போ என்ன ஆயிடுமா சடனா ஏதாவது ஒரு பெரிய கொலாப்ஸ் ஆகி அந்த மேலே மூணு லட்சம் வரைக்கும் போன ஸ்டாக்ஸ் இருக்கு பாருங்க, அது அப்படியே ஒரு வாங்கின விலையை விட கம்மியாக போய் நின்றோம். இது ஸ்டாக் மார்க்கெட்ல நடக்கும். அன்சர்டனிட்டி பயங்கரமா இருக்கும், வாலட்டாலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும் ஸ்டாக் மார்க்கெட்ல. இது போல ரிஸ்க் இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் எப்படி ரெடியூஸ் பண்றது தான் அந்த இன்வெஸ்டர்ஸோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கவனமா இருக்கும். மூணாவதா லாங் டேர்ம் பெனிஃபிட்ஸ். இப்போதைக்கு மட்டும் நம்ம வச்சுப்போம் அப்படின்னு பார்க்காம ஒரு பத்து பஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இது எவ்வளவு குட்டி போடுமா இந்த காசு, இந்த சொத்து, இதெல்லாம் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதை மூணுத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே ஒரு இன்வெஸ்டரோட மைண்ட் செட் இப்படிதான் இருக்கும்னு நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இப்ப கோல்டு மட்டும் தான் விலை ஏறிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பிட்காயின் இருக்குல்ல, போயிடுச்சு, ஹிஸ்டாரிக்கல் பீக். அதுவும் பிட்காயின் முதல்ல அறுபத்தெட்டு லட்சம் எழுபத்தெட்டு லட்சம் ஒரு பிட்காயின் ஒரு கோடி தாண்டி போயிடுச்சு இப்போ இந்திய ரூபாய் மதிப்புல. அதுக்காக எல்லா இடங்களையும் போயிட்டு பிட்காயின் யாரோ கொடுக்குறாங்கன்னா அதை வாங்குறன்ற பேர்ல நீங்க ஏமாந்து தொலைக்காதீங்க மக்களே. இப்ப இந்த பிட்காயினை பேஸ் பண்ணி கிரிப்டோ கரன்சியை பேஸ் பண்ணி நடந்துட்டு இருக்க ஸ்கேம் இருக்கு பாருங்க. நம்ம சேனலே பத்து வீடியோ போட்டிருப்போம், அதை பாருங்க, அவ்வளோ ஸ்கேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பேஸ் பண்ணி. ஆக்சுவலா இந்த அளவுக்கு கோல்டன் பிட்காயின் இவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குல்ல, நமக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணல, அதெல்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி மேலே போயிட்டு இருக்குல்ல, அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? பயம். அந்த பயம் மட்டும்தான் காரணம். ஆக்சுவலா இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்றாங்க, இப்போ ஸ்டாக்ஸ்ல கொஞ்சம் பணத்தை போடுறாங்க, லேண்டில் கொஞ்சம் போடுறாங்க, அப்படியே போனீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மற்ற விஷயங்கள்லாம் போட்டுடுறாங்க. இவ்வளவு தூரம் போட்டாங்களா, இது எல்லாமே ரிட்டர்ன்ஸ் அவங்க எதிர்பார்க்கற அளவுக்கு கொடுத்துருன்னு நினைக்கிறீங்களா? லாஸும் நிறைய ஆகுமா? இதனால என்ன பண்ணிடுறாங்க, சரிப்பா இந்த லேண்டு நம்மளுக்கு ஓரளவு கை கொடுக்கும், அது ரொம்ப அளவுக்கு லாஸ் ஆயிடாது. கோல்டு உடனே நம்மளுக்கு கை கொடுக்கும், அந்த அளவுக்கு நம்ம பணம் போறதோட பெருசா ஒரு வருஷம் ரிட்டர்ன் கூட எடுத்துலாம் நம்ம. அதனால கோல்டுலயே போடுவோன்னு மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒதுக்கின பணம் இருக்குல்ல, அதை மொத்தமா கொண்டு வந்து கோல்டுல போடுவாங்க. ஒரு இன்வெஸ்டரோட மைண்ட் செட் இப்படி இருக்குன்னா, உலகம் முழுக்க எவ்வளவு இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க கோடி கணக்குல, அவங்க எல்லாம் இதே யோசிக்க ஆரம்பிச்சாங்கன்னா இப்ப தெரியுதா கோல்டோட விலை எப்படி இவ்வளவு மேல போகுதுன்னு சொல்லிட்டு. எப்போ ஒரு பொருளுக்கு டிமாண்ட் அதிகமாகுதோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த பொருளோட விலை பீக்குக்கு போயிடும். ஸோ நம்ம இந்தியாவில் இருக்க இன்வெஸ்டர்ஸ் நினைக்கிற மாதிரி தான் உலக அளவில் இன்வெஸ்டர்ஸ் நினைக்கவே எல்லா கோல்டுல போய் இன்வெஸ்ட் பண்ணி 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 கோல்டு ஏழைகளுக்கு எட்டா கனியா இப்ப மாறி நின்றுகிட்டு இருக்கு. இது மட்டும் காரணம் நினைக்காதீங்க, இன்வெஸ்டர்ஸோட மைண்ட் செட் மட்டும். இதுக்கப்புறம் இப்ப நடந்துட்டு இருக்க பல விஷயங்களை சொல்றேன், அப்புறம் தான் தெரியும் ஒரே ஒரு கோல்டு விலை ஏற இவ்வளவு விஷயம் பின்னாடி நடந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. பிட்காயின் பிரைஸ் மேலே போயிட்டு இருக்குல்ல, எல்லாத்துக்கும் சேர்த்து இப்போ கன்க்ளூஷன் கொடுத்துட்றேன்.
அமெரிக்கன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க அந்த அரசு ஷட் டவுன் சார்ந்து இப்போ தொடர்ந்து ஃபார்மாலிட்டிஸ்லாம் போயிட்டு இருக்கா, அதில் உடஞ்சு போயிருக்காங்க. அமெரிக்கால ஷட் டவுனு, ஓகே, அந்த கவர்மெண்ட்டு. அமெரிக்க டாலர் இருக்குல்ல, இதோட வேல்யூ இந்த வருஷம் மட்டுமே பத்து பர்சன்ட் அடி வாங்கியிருக்கு மக்களே, பத்து பர்சன்ட் அடி வாங்கியிருக்கு அமெரிக்கால. இந்த நிலைமையா? இன்னொரு பக்கம் யூரோப்புக்கு வாங்க, பிரெஞ்சு கவர்மெண்ட் இருக்குல்ல, அது கொலாப்ஸ். தெரியல அந்த செய்தி? ஓகே. அப்படியே ஜப்பான் பக்கம் போறீங்க அப்படின்னா அங்க அரசியல் ஸ்திரத்தன்மை பெருசா இல்லை, அங்கே ஸ்டேபிளா கிடையாது. ஜப்பானோட புதிய பிரதம மந்திரின்னு சொல்லிட்டு டகைச்சி அப்படின்ற ஒரு பெண்ணோட பெயரை பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஸோ ஜப்பான் வரலாற்றில் எனக்கு தெரிஞ்சு இவங்க தான் முதல் பிரதமராக வரப்போறாங்க, பெண் பிரதமரா. இது மட்டும் இல்லாமல் ஜப்பானோட எண் இருக்குல்ல, அவங்களோட கரன்சி பேருங்க எண்ணு, இது ரொம்ப பெரிய அளவுக்கு கீழே போயிடுச்சு. இப்படி அமெரிக்கா கண்டத்தில் எடுத்துக்கங்க, ஆசிய கண்டத்தில் எடுத்துக்கங்க, யூரோப்பில் எடுத்துக்கங்க, எல்லா இடத்துல பிரச்சனை தலைவிரிச்சு ஆடுதுன்னா அதெல்லாம் எங்க வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்? குளோபல் எக்கானமில. அது எங்க வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்? இந்த கோல்டுலயும் பிட்காயின்லயும். இதுல இன்னும் ஒரு ஹிடன் ஃபேக்டர் சொல்லட்டுமா? ரிசர்வ் பேங்க். இப்ப நமக்கு எப்படி ஒரு ரிசர்வ் பேங்க்னு ஒன்று இருக்கு இந்தியாவுக்கு, இதே போல ஒரு ஒரு நாடுக்கும் ரிசர்வ் பேங்க்னு ஒன்று இருக்கும். சென்ட்ரல் பேங்க்னு சொல்லுவாங்க, ஓகேவா, மத்திய வங்கின்னு சொல்லிட்டு. இந்த ரிசர்வ் பேங்க்ல என்ன பண்றாங்க, முடிஞ்ச அளவுக்கு அவங்க கிட்ட இருக்க டாலர்ஸ் எல்லாத்தையும் தள்ளி விட்டு ஃபுல்லா கோல்டுல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கோல்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாட்டோட பேங்கை பத்தி பேசல மக்களே, எல்லா நாடுகளோட ரிசர்வ் பேங்க்கும் இப்ப இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா டாலர் இந்த அளவுக்கு அடி வாங்குது, ஸ்திரம் இல்லாம போயிட்டு இருக்கு, நாளை பின்ன ஒண்ணுமே இல்லாம ஆயிடுச்சுன்னா இந்த வெற்று காகிதத்தை வச்சு நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு அவங்க கோல்டு பக்கம் திரும்பிட்டாங்க. ஒரு நாட்டோட ரிசர்வ் பேங்க்கு ஒரு இடத்துல போய் கோல்டை வாங்குறாங்கனாலே அதுவே ஹியூஜா இருக்குமா? எல்லா நாடுகளும் ரிசர்வ் பேங்கை போயிட்டு இதே வேலையை பாக்குறாங்கன்னா இப்ப தெரியுதா? நீங்க இங்க செய்தி கேட்கறீங்க பாருங்க, கோல்டு விலை ஏறிடுச்சுன்னு. அதுவும் இந்த அளவுக்கு பீக்ல போயிட்டு இருக்கல, அதுக்கு பின்னாடி இவ்வளவு காரணங்கள் இருக்கு. ஒரு ஆள், ஒரே ஆள் அப்படி சிங்கம் மாதிரி வந்து நின்னாப்ல அந்த ஒரு நாள் மட்டும் அமெரிக்க அதிபரா பொறுப்பு இருக்கும் போது. அதுக்கப்புறம் உலகம் எந்த அளவுக்கு ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு இருக்கல, தலைவன் ட்ரம்பை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வேர்ல்டு கோல்டு கவுன்சில் இருக்காங்களே, இவங்க வெளியிட்டு இருக்க ஸ்டாட்ஸ் படி எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா நாடுகளோட சென்ட்ரல் பேங்க்ஸும் இப்ப இதை தம்மா பண்ணுது. ஃபுல்லா டாலர்லாம் வெளியே விட்டு கோல்டு எடுத்து எடுத்து ரிசர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆகஸ்ட் மாசம் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினஞ்சு மெட்ரிக் டன் வரைக்கும் கோல்டை அவங்க ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்களா பேங்க்ல, இந்த ரிசர்வ் பேங்க்ஸ்ல. இதுல மேஜர் கோல்டு பையர்ஸ் யார் தெரியுமாமா? சைனா. சைனாவோட சென்ட்ரல் பேங்க் இருக்குல்ல, அதை தான் சொல்றாங்க. கடைசி மாசம் மட்டுமே சைனா நாற்பதாயிரம் அவுன்சஸ் வரைக்கும் கோல்டை வாங்கியிருக்காங்க. ஆக்சுவலா சர்வதேச சந்தையில இப்படிதான் கணக்கிடுவாங்க கோல்டு வாங்குறது அவுன்சஸ்ல. ஸோ சைனாவோட சென்ட்ரல் பேங்க் இருக்குல்ல, அதுகிட்ட மட்டுமே எழுபத்தி ரெண்டு மில்லியன் அவுன்சஸ் ஆஃப் கோல்டு இருக்குன்னு சொல்றாங்க. இதை நம்ம இந்திய ரூபாய் மதிப்பில் எடுத்துக்கிட்டா குறைஞ்சது இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு. நான் சொன்னது குறைஞ்ச வேல்யூ மக்களே, இதை விட பல மடங்கு அதிகமாக தான் இருக்கும் சைனா கிட்ட. இன்னொரு பக்கம் குளோபல் பப்ளிக் டெட் இருக்குல்ல, இது வேற அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. எவ்வளோ ஃபேக்டருங்க ஒரு கோல்டு விலையேறதுக்கு பின்னாடி இவ்வளோ ஃபேக்டர்ஸ். அதுவும் ஹிஸ்டாரிக்கல் ரைஸ் இப்போ இந்த குளோபல் பப்ளிக் டெட் ரைசிங்ல கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்து ஐம்பத்தைந்து லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் மட்டுமே இது மேல போயிருக்கு. இதுல இன்னொரு விஷயமா சொல்லிடுற மக்களே, இங்க இருக்க இந்த தங்கத்தை விற்பாங்களே அவங்க படுற கஷ்டத்தை இங்க சொல்லிடுறேன். அவங்களுக்கே இவ்வளவு டிமாண்ட்னா பாத்துங்க, நம்ம ஏமாத்துறோம்னு சொல்லிட்டு. இந்தியால பொதுவாக இந்த ஆர்டர் பண்ணுவாங்கல்ல, தங்கத்தை இறக்குமதியாளர்கள் இறக்குமதி பண்றோம், அதுக்கப்புறம் அவங்ககிட்ட ஆர்டர் பண்ணி கடைகள்லாம் தங்கம் வரும். இது போல ஆர்டர் பண்ணுவாங்க பாத்தீங்களா. இதுக்கு முன்னாடிலாம் ஆர்டர் பண்ண அரை மணி நேரத்துல டெலிவரி சார்ந்த ஃபார்மாலிட்டிஸ் ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா இப்ப என்ன தெரியுமா சினாரியோ, ஆர்டர் பண்ணி மூணு நாட்கள் ஒரு கடைக்காரர் வெயிட் பண்றது குறைஞ்ச விஷயம். நாலு நாள், அஞ்சு நாள், ஆறு நாள், ஏழு நாள், இது போல ஆர்டர் பிளேஸ் பண்ணி ஏழு நாள் வெயிட் பண்ணிலாம் நீங்க பாத்திருக்கீங்களா? இந்த ஜுவல்லரி ஷாப் வச்சிருக்கவங்களாம் இப்ப அது நடந்துகிட்டு இருக்குங்க. சோ தங்கம் இறக்குமதி ஆகிறதுலயே இந்த பிரச்சனை, அங்கிருந்து கடைகளுக்கு போறதுல அடுத்த கட்ட பிரச்சனை, இங்கிருந்து மக்கள் கைக்கு வருது பாத்தீங்களா. இது இடைப்பட்ட இந்த செயின் இருக்கு பாருங்க, இதுக்குதான் நாம அவ்வளவு காசை கொட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் இந்த twenty four carat, twenty two carat இதெல்லாம் தெரியும். ஏழைகளுக்கான தங்கம்னு ஒரு கேரட் இருக்கு தெரியுமா? ஒன்பதுங்க, அது நைன் கேரட் கோல்டுன்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலா எல்லாருக்கும் தங்கம் வாங்கணுன்ற ஆசை இருக்குல்ல, அதுக்காகவே இப்போதைக்கு மார்க்கெட்ல இருக்கிறதா இந்த நைன் கேரட் கோல்டுன்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா கலப்படம் இருக்குல்ல, அது அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இதுல இருக்கு. ஏழைகள்லாம் இழிச்ச வாங்கன்ற மாதிரி தான், ஈஸியாக ஏமாத்துருவாங்கன்ற மாதிரி தான் இந்த ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கு. இதை மைண்ட்ல வச்சுட்டு நீங்க இந்த நைன் கேரட் கோல்டு வாங்கலாமா இல்லையான்றதை முடிவு பண்ணலாம் மக்கள். இந்த முத்திரையை சரி பார்க்குற விஷயம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்துட்டு வாங்குறது பெட்ரு. ஏன்னா தங்க முலாம் இருக்குல்ல, அதை ஒரு டம்மி நகை மேல தடவிட்டு அதை விட கோல்டு நம்ம தள்ள கட்டு போயிடலாம். கேட்டா எதாவது நைன் கேரட்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆக்சுவலாக அது போல பண்ணக்கூடாது. ஸோ இதுதான் சொல்றேன், இது போல நைன் கேரட் கோல்டு பக்கம் யாருன்னா போறீங்க அப்படின்னா, ஏன்னா இந்த அளவுக்கு தங்கத்தோட மேல இருக்குல்ல, இந்த பக்கம் போறீங்கன்னா இதுக்கு முன்னாடி சில விஷயம் நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் நம்பகமான கடைக்காரன் இருப்பார்ல, அங்க மட்டும் போய் கேளுங்க இந்த நைன் கேரட் கோல்டு. ப்ரோ அதெல்லாம் வாங்கி நாங்க என்ன பண்ண போறோம், ஆத்திர அவசரத்துக்கு அடகு கூட வைக்க முடியாதுன்னு கேட்டீங்கன்னா அடகு வைக்கலாம். நைன் கேரட்னா ரொம்ப சீப்பா நினைச்சிடாதீங்க, அதையும் அடகு வைக்கலாம். ஓகே, தங்க விலை எப்பப்பா குறையும் அப்படின்ற கேள்வி இப்ப பல பேர் மைண்ட்ல இருக்குல்ல, சொல்றேன் அதுக்கான பதில. ஆனா நானே அதை ஓப்பனா சொல்லிடுறேன், ரொம்ப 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 கஷ்டம் மக்களே. இன்னும் சில மாதங்கள் வரைக்கும் தங்கத்தோட விலை பீக்குக்கு தான் போயிட்டு இருக்கோம். ஏன்னா நான் சொல்ல போற விஷயங்கள்லாம் முதல்ல பிரச்சனைகள் முடியணும், அதுக்கப்புறம் தான் நம்ம அதை பத்தி விலை குறையதை பத்தி பேச முடியும். அப்பேற்பட்ட விஷயம் ஒண்ணு ஒன்றும். முதல்ல அமெரிக்க டாலர் இருக்குல்ல, இதோட மதிப்பு பழையபடி உயரணும். அமெரிக்க டாலர் மதிப்பு மேலே போகுதுன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்திய ரூபாய் மாதிரி மற்ற கரன்சி மதிப்புலாம் ஓகே. ரெண்டாவது விஷயம் என்ன நடக்கணும், உலக அளவில் நிறைய போர் நடந்துகிட்டு இருக்குல்ல, நம்ம சேனல் ஃபாலோ பண்ற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த போர்கள் நிற்கணும். பிசிக்கலாக பேட்டரி ஃபீல்டில் நடந்திருக்க போரை பத்தி மட்டும் சொல்லலை, வர்த்தக போர்கள் நிறைய ஆரம்பிச்சு போயிட்டு இருக்குல்ல, அது நிற்கணும். மூணாவதா ரிசர்வ் பேங்க் எல்லாமே கோல்டை வாங்குறத நிறுத்தணும். எப்போ நிறுத்துவாங்க? நான் மேலே சொன்ன அந்த அமெரிக்க டாலர் மதிப்பு இருக்கு பாருங்க, அதோட வேல்யூ எப்போ ஸ்ட்ராங் ஆகுதோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க நிறுத்துவாங்க. இந்த ஜியோ பாலிடிக்ஸ் இருக்குல்ல, அதோட நிலைத்தன்மை வருது அப்படின்னா அப்போ நிறுத்துவாங்க. நடக்குமா? ஓகே. நாலாவது, சில்வர் பக்கம் நிறைய முதலீட்டாளர்கள் போகணும். அப்பதான் கோல்டுக்கு ரீப்ளேஸ் பண்றது அதை பார்ப்பாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் கோல்டில் பண்றது குறையும். ஆனா இதுல இன்னொரு பிரச்சனை என்ன தெரியுமா?
சில்வர்ல பணத்தை போட்டு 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 இந்த கோல்டுக்கு நடந்த மாதிரி ஆயிடுங்க. சில்வரோட விலை இருக்குல்ல, அது ரெண்டு மூணு மாசம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மேலே எங்கேயோ போய் நிற்கும். நீங்க அப்ப ஏப்பா கோல்டுல தான் போட முடியல, சில்வர்லயாச்சும் போடலான்னு வந்தா இதுவே இவ்வளவு பீக்ல இருக்க விலை அப்படின்னு எல்லாம் பிரமிப்பா பார்ப்பீங்க. ஆல்ரெடி இப்ப நிலைமை அப்படிதான் போயிட்டு இருக்கு. சில்வரும் பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. இப்ப திரும்பிட்டாங்க பல பேரும் கோல்டு இன்வெஸ்ட் பண்ணாலும் சில்வர் பக்கம். மக்கள் நீங்களும் கொஞ்சம் அலர்ட்டா இருக்கிறது நல்லது. அஞ்சாவது, பங்குச்சந்தை மேல திரும்பவும் நம்பிக்கை வரணும். எங்க பத்து ரூபா கொடுத்து ஒரு ஸ்டாக்கை வாங்கினா ரெண்டு மாசம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி மூணாம் மாசம் கவுத்து விட்டுறதுன்னா எப்படி நம்பிக்கை வரும்? இந்த பிரச்சனை மாறணும் அப்படின்னா நம்ம கையில கிடையாது மக்களே. இது இவ்வளவு விஷயங்கள் சொன்ன பாருங்க, அஞ்சு இஷ்யூவும் இதெல்லாம் எப்போ கரெக்டாக சார்ட் அவுட் ஆகுதோ நீங்க அப்பதான் தங்கத்தோட விலை குறையிறதை பத்தி யோசிக்க முடியும். இதுதான் சொன்ன சில மாதங்கள் இல்லை, சில வருஷங்களானாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. மக்கள் இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் மனசுல ஒரு வினா இருக்கு, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்டா லீவ் பண்ணுங்க. ட்ரம்ப் அதிபரான பிறகே இந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படுது நீங்க நம்புறீங்களா? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.